எடுத்துக்காட்டு 1.25 வந்து நம்ம வந்து முழுக்களின் வகுத்தல் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம வகுத்தல்னா என்னென்னு பார்க்கலாம். இப்போ 4 வகுத்தல் 2ங்கிறது என்னென்னா, இதை வந்து நான் வந்து இப்படி எழுதியிருக்க போகிறேன். இந்த இப்படி எழுதினாலும் இது வந்து வகுத்தலை தான் மீன் பண்ணுது, இப்படி எழுதினாலும் இது வகுத்தலை தான் மீன் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ வகுத்தல்னால் பேசிக்காக என்னதுன்னா, அதுக்கு வந்து இன்னொரு நேம் வந்து பிரித்தல். எக்ஸாம்பிளுக்கு என்னென்னா, இப்போ வந்து நம்ம 4 வந்து ரெண்டால் வகுக்கிறோம்னா அதுக்கு மீனிங் என்னென்னா, இப்போ மேலே நம்ம 4 பால் இருக்குன்னா 4 பால் வச்சுக்கிறோம். கீழே வந்து இந்த 2 எதை மீன் பண்ணுதுன்னா, நம்ம வந்து ரெண்டு ரெண்டாக பிரிக்க போகிறோம். ஸோ ரெண்டு ரெண்டாக பிரிக்கும் போது நமக்கு வந்து மொத்தம் 2 குரூப்பு கிடைக்குது. ஸோ இந்த 4ஐயும் 2ஐயும் வகுக்கும்போது நமக்கு ஆன்சர் வந்து 2 கிடைக்கும். இந்த 2 எதை மீன் பண்ணுதுன்னா, இந்த 2 குரூப்பு கிடைக்குதுல்ல, இதை தான் மீன் பண்ணுது. எக்ஸாம்பிளுக்கு இன்னொரு சம் பார்ப்போம். 5 / 2, சின்ன வயசில் நம்மளாம் படிச்சிருப்போம். அந்த வகுத்தல் யூஸ் பண்ணி நான் வகுக்க போகிறேன். இது 2 4, மிச்சம் 1. ஸோ இந்த இடத்துல இந்த 5 ரெண்டால் வகுக்குறதுங்கிறது எதை மீன் பண்ணுதுன்னா, நமக்கு 5 பால் இருக்குது. ஸோ கீழே உள்ள 2 வந்து ரெண்டாக பிரிக்கணும்னு சொல்லி மென்ஷன் பண்ணுது. ஸோ நம்மக்கிட்ட 2 குரூப்பாக 2 இருக்கும், மிச்சம் வந்து 1 இருக்கும், ஒரு பால். இந்த 1 தான் மீதின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ பேசிக்காக இதுதான் வகுத்தல். இப்போ வந்து நம்ம வந்து முழுக்களின் வகுத்தல் பற்றி பார்க்கலாம். வகுத்தலுக்கும் முழுக்களின் வகுத்தலுக்கும் எந்த டிஃப்ரென்ஸ் இல்லை. முழுக்களின் வகுத்தல் வந்து நமக்கு வந்து பாசிட்டிவ் நம்பர் நெகட்டிவ் நம்பர் ரெண்டுமே வரும். ஓகேங்களா? இதில் மொத்தமே வந்து ஒரு 4 டைப் தான் இருக்குது. என்னென்னா, நம்ம ஒரு 2 பாசிட்டிவ் நம்பரை வகுப்போம், இல்லைனா ஒரு பாசிட்டிவ் நம்பரையும் ஒரு நெகட்டிவ் நம்பரையும் வகுப்போம், இல்லைனா ஒரு நெகட்டிவ் நம்பரையும் ஒரு பாசிட்டிவ் நம்பரையும் வகுப்போம், இல்லைனா 2 நெகட்டிவ் நம்பரை வகுப்போம். இப்போ ஒரு சின்ன ட்ரிக்கு மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். சைன் வந்து சேமாக இருக்குது, அதாவது பாசிட்டிவ் பாசிட்டிவ் இருக்குது. இங்கே லாஸ்ட்டு நெகட்டிவ் நெகட்டிவ் இருந்துச்சுன்னா நமக்கு ஆன்சர் வந்து பாசிட்டிவாக தான் இருக்க போகுது. ஓகேங்களா? சைன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்குன்னா ஆன்சர் வந்து நெகட்டிவாக தான் இருக்க போகுது. நம்ம ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, மேலே ஃபுல்லும் 5 வச்சு 10 வச்சுருக்கோம், கீழே ஃபுல்லும் 5 வச்சுருக்கோம். இதுக்கான ஆன்சர்லாம் பார்ப்போம் இப்போ. ஸோ 10 வந்து 5ஆல் பிரிக்கும் போது நமக்கு வந்து 2 தான் ஆன்சராக கிடைக்கும். ஆன்சர் வந்து பாசிட்டிவில் தான் வந்திருக்கு. அதுமாதிரி ஓர் 5 5, ஈ 5 10, கீழே நெகட்டிவ் இருக்கிறனால முன்னாடி ஆன்சரில் நெகட்டிவ் போட்டுரும். சாரி, ஆன்சர் வந்து நெகட்டிவ் 2 வரும். அதுக்கப்புறம் ஓர் 5 5, ஈ 5 10, சைன் வேறு வேறு இருக்குது, நெகட்டிவும் பாசிட்டிவ் இருக்கிறனால ஆன்சர் வந்து நெகட்டிவ் வந்துடும். சைன் சேமாக இருக்குது இங்கே ஓர் 5 5. ஸோ நமக்கு அந்த ஆன்சரில் பாசிட்டிவ் 2 கிடைக்கும். இதை வச்சுட்டு நம்ம வந்து எக்ஸாம்பிளில் கொடுத்துருக்க எல்லா சம்மையும் சால்வ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு சம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நெகட்டிவ் 85 5ஆல் வகுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ 85 எங்கே போட்டுட்டு 5 வெளியில் போட்டோன்னா ஓர் 5 5, 8ல் 5 கழிக்கும்போது நமக்கு 3 கிடைக்கும். ஸோ 7 5 35, நமக்கு வந்து 0 கீழே வந்துட்டு. ஸோ இதுலேருந்து நம்ம வந்து 17 ஏழா 85ன்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். பாசிட்டிவும் நெகட்டிவும் மாறி இருந்திருக்கு. ஸோ ஆன்சரில் நெகட்டிவ் வரும். நெகட்டிவ் 17 தான் ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆகும். அடுத்து செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெகட்டிவ் 250 டிவைடட் பை நெகட்டிவ் 25. இந்த நெகட்டிவ் 250 நான் எனக்கு ஈஸியாக எழுதிக்கிறேன். எப்படின்னா நெகட்டிவ் 25 பெருக்கல் 10 டிவைடட் பை நெகட்டிவ் 25. நெகட்டிவ் 25ஐயும் 10ஐயும் பெருக்குன்னா நமக்கு வந்து நெகட்டிவ் 250 கிடைக்கும். அதுதான் இப்படி எழுதிக்கிறேன். இப்போ ஈஸியாக நம்ம வந்து நெகட்டிவ் 25ஐயும் நெகட்டிவ் 25ஐயும் கேன்சல் பண்ணிடலாம். ஸோ ஆன்சர் வந்து நமக்கு வந்து 10 தான் கிடைக்கும். இதுலேருந்து நம்ம ஒருத்தருக்கு கண்டுபிடிச்சிக்கலாம். என்னென்னா வகுத்தலில் மேலே உள்ள நம்பரும் கீழே உள்ள நம்பரும் சேமாக இருந்துச்சுன்னா நம்ம அதை வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். அடுத்து மூணாவது சம் பார்க்கலாம். 120 நெகட்டிவ் 6ஆல் வகுக்கும். ஓராறு 6, ஈராறா 12, மிச்சம் 0. அதை அப்படியே போட்டோம்னா நமக்கு ஆன்சர் வந்து நெகட்டிவ் 20 கிடைக்கும். நெகட்டிவ் ஏன் போடுறோம்னா மேலே சைன் ப்ளஸ் இருக்குது, கீழே நெகட்டிவ் இருக்குது, மாறி மாறி இருக்கனால நெகட்டிவ் போடுறோம். இல்லைன்னா போன சம் மாதிரியும் இதை சால்வ் பண்ணலாம். 12 இன்ட்டு 10ன்னு போட்டு கீழே 6 போட்டாலும் ஓர் 6 6, ஈராறா 12, ரெண்டையும் 10ஐயும் பெருக்கும்போது நமக்கு ஆன்சர் வந்து 20. கீழே நெகட்டிவ் இருக்கிறனால நெகட்டிவ் 20 ஆன்சராக கிடைச்சிடும். அது லாஸ்ட்டு சம் வந்து 182 வந்து நெகட்டிவ் 2ஆல் பெருக்காங்க. நம்ம வந்து இந்த மெத்தட் யூஸ் பண்ணிடுவோம். 9 2 18 கிடைக்கும், 0, மிச்சம் 2 இருக்கும்போது 1 2 2, ஆன்சர் 0 கிடைச்சிடும். ஸோ மேலேயும் கீழேயும் சைன் வேறு வேறு இருக்குது. ஸோ ஆன்சர் வந்து நெகட்டிவ் 91 தான் ஆன்சராக கிடைக்கும்.